வணக்கம்ங்க. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நாட்டு மாதுளையில் வந்து ஒரு மாதுளை அரை கிலோ பக்கம் வர்ற மாதிரி இயல்பாக இருக்குது. நம்ம எப்பயுமே மார்க்கெட்டுக்கு வர்ற மாதுளை தான் பெருசாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறோம். நாட்டு மாதுளையிலும் வருஷங்கள் கூட கூட ஒரு 9 மாதத்தில் பூ எடுக்கும் நாட்டு மாதுளை. அது கொட்டிடும், மறுபடியும் ஒரு வருஷத்தில் காய் வைக்கும். இவங்க நண்பர்கள்லாம் என்ன நினைக்கிறாங்க, ஒரு 2-3 வருஷத்தில் காய் பெருசாக வரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. மாதுளை எந்த அளவுக்கு பெருக்குதோ, மரம் எந்த அளவுக்கு பெருக்குதோ, இருக்க இருக்க அதனுடைய சைஸ் கூடிக்கிட்டே வரும். இப்போ இந்த மாதுளை வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷம் வயசுள்ள மரத்துலேருந்து நம்ம மாதுளை எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். ஒரு மாதுளை வந்து அரை கிலோ பக்கம் வருதுங்க. உங்களுக்கு நான் எடை வச்சும் காட்டுறேன். மார்க்கெட்டில் வருது பார்த்தீங்களா மாதுளை, அதுதான் 400 கிராம் 500 கிராம் வரும்னு நினைக்கிறீங்க. நம்மளுடைய நாட்டு மாதுளை தான். நம்ம நாட்டு மாதுளையிலேருந்து தான் ஒவ்வொன்றும் ஒட்டு போட்டு ஒவ்வொன்றும் மாற்றி கொண்டு வராங்க. அப்படி இருக்கும்போது நாட்டு மாதுளையில் அரை கிலோ மாதுளை இருக்குங்க. பாருங்க, இது வந்து என்ன கலர்னா ரோஸ் வெள்ளை. கமர்ஷியலுக்கு ஏற்ற ரகம். மாதுளையை பொறுத்த வரையும் மரங்கள் வயசாகணும். 2 வருஷத்துல 3 வருஷத்துல, ஒரு 2 வருஷத்துல 3 வருஷத்துல இந்த அளவுக்கு மாதுளை பெருசாக வராது. குறைஞ்சது ஒரு 5 வருஷம் 6 வருஷம் ஒரு மரம் கிடக்கணும் மாதுளை. ஏன்னா அதுக்கும் ஒரு வயசுக்கு ஏற்ற மாதிரி தானே. நம்மளும் இப்போ ஒரு 10-12 வயசுல என்ன பண்ணுறோம், ஒரு 15 கிலோ மூட்டை தூக்குறோம். அதே நமக்கு ஒரு 18 19 ஆகும் போது ஒரு 50 கிலோ மூட்டை தூக்குறதுக்கான தெம்பு நமக்கு உடம்புல ஏறிடுது. அதுக்கான மாதிரி தான் மரங்களும் வயசு கூட கூட காய்கள் பெருக்கும். நம்ம சின்னதாக வர்றது இயல்பான அந்த சைஸுக்கு வர்றது மரங்கள் மாதுளையை பொறுத்தவரையும் 5 to 6 வருஷத்துக்கு 6 வருஷங்கள் ஆகும். நல்லா ஒரு விஸ்தாரமாக வளர்ந்துரும். வளர்ந்ததுக்கப்புறம் மாதுளை வந்து நல்லா வளர்ச்சி அடையும். இது நல்லா காய்க்க ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி காய்ச்சிக்கிட்டு வரும். காய்கள் வந்து சின்னது பெருசுமா இருக்கும். ஆனால் ஒரு 5 to 6 வருஷம் ஆகும்போது காய்கள் ஒரு 70-80% பெரிய காய்களாக வரும். இந்த ரகம் தான் இந்த மாதுளை செடி. ஒரு 9-10 மாதம் ஆகும். கிட்டத்தட்ட ஒரு 20-30 பூவுக்கு மேலே வச்சுது. ஒரு காய்கள் பிடிச்சிருக்கு. இங்கே பாருங்க. நாட்டு மாதுளையை பொறுத்தவரையும் 9 மாதத்துல பூ எடுக்க ஆரம்பிக்கும். இந்த அளவுக்கு வளர்ந்துருச்சுன்னா, வளர்ச்சி இல்லாமல் இருந்தால் எடுக்காது. நம்ம எந்த அளவுக்கு தண்ணீர் விட்டுக்கிட்டே இருக்கோம், மாதுளையை பொறுத்தவரையும் தண்ணி எந்த அளவுக்கு விட்டுக்கிட்டே இருக்கோமோ அந்த அளவுக்கு மேலே துளிர்கள் விட்டுக்கிட்டே போகும். துளிர்கள் விட விட என்ன ஆகும், பூக்கள் வைக்க ஆரம்பிக்கும். இது ஒரு 10 மாதம் செடின்னு வச்சுங்க. இது அடுத்த வருஷம் இப்போ ஒரு காய்ங்கிறத அடுத்தது ஒரு 4 காய் வைக்கலாம், 10 காயாக வைக்கலாம். 1.5 வருஷத்துல காய்கள் வைக்க ஆரம்பிக்கும். ஆனால் நல்லா பெரிய பெரிய பழமாக எடுக்கணும்னா 5 to 6 வருஷம் ஆகணும். நாட்டு ரக மாதுளை வந்து நாட்டுகள் வந்து ஒரு 3 மாசத்துல எடுத்துக்கலாங்க. செடி 70 ரூபான்னு கொடுப்போம். வாட்ஸ்அப் மூலியமாக நீங்கள் மெசேஜ் பண்ணீங்கன்னா ஒரு 3 மாதம் கழிச்சு மெசேஜ் பண்ணுங்கள், நான் பதிவும் போடுவேன், நீங்கள் எடுத்துக்கலாம்.